பாருங்க, அது கம்பு மாவு உருண்டை பார்ட் 2 ஃபினிஷிங் டச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெல்லத்தை பாகு வைக்கணும். சும்மா
பாகுனா ஒரு இளம்பாகு, அதாவது பச்சை சுடு வெல்லத்தில் போட்டோம்னாக்க புளிச்சு போயிடும், நிற்காது.
இளம் பாகு.
ஒரு நாள் ரெண்டு நாளில் புளிச்சு போயிடும். இதுனாக்கா ஒரு 4 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். இன்னும் சொல்ல போனாக்கா நாங்கள்லாம் இதை ஒரு 7, 8, 10 நாள் கூட வச்சுருந்துருக்கோம். இந்த பாருங்கள், இப்படிலாம் வந்து பாகு வச்சு இதை நெய் 2 முட்டை நெய் விட்டதுனால இதனால ஒரு முட்டை தான் நெய் விட்டுருக்கேன். கையில் ஒட்டவும் ஒட்டாது, வாசனையாகவும் இருக்கும். இதுக்கு பேர் நாங்கள்லாம் பச்சடி கரண்டிம்போம். எப்படி சொல்லலாமோ சொல்லலாம். வந்து இந்த சுடு, அதாவது பாகு இளம் பாகு வெல்லத்தில் பனை கருப்பட்டி, நாங்கள் வெல்லம்னு சொல்லுவோம். பனங்கருப்பட்டி, இது கொட்டாங்குச்சி தேங்காய் மாதிரி இருக்குமே அந்த கருப்பட்டி வெல்லம் காதியில், பெரிய காதியில் விற்கிறது, வட சர்வோதயாவில் இருக்குது. அதில் வாங்கி அந்த அதை இளம் பாகு காய்ச்சிண்டு ஏலப்பொடி போட்டு இதனால் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிண்டு அப்புறமா காய்ச்சினோன்னா கண்டிப்பாக இதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு 10 நாளைக்கு தாராளமாக, 4 நாள் வெளியிலேயே வச்சுக்கலாம். 10 நாள் வச்சோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு எந்த சூழ்நிலையும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை உபயோகிக்கக்கூடிய சத்தான உணவு ஆகும்.
இந்த அடுத்தது பாருங்கள் மக்களே, இது வந்து இந்த ஏலப்பொடி, ஜாதிக்காய் இதெல்லாம் கலந்து நாங்கள் பொடிச்சு வச்சுருக்கோம். அந்த பொடியை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இது வந்து ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்து மிக்சியில் காம்போவாக பொடிச்சு வச்சுருக்கோம். இது பாருங்கள், உருண்டை ரெடி டு ஈட்டு. ஸோ எல்லோரும் எங்கள் கூட வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சாப்பிடுங்க, எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை வாழ்த்துங்க. Thank you, bye for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.